நீங்கள் கேட்கவிருப்பது Maayamaan. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். அப்பாவு செட்டியார் சைக்கிளில் வந்து ஜம் என்று இறங்கினார். அவர் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்த கிராமத்து இளைஞர்கள் சைக்கிளின் பக்கம் நெருங்கி ஹேண்ட்பாரில் சொருகியிருந்த தினப்பத்திரிகையை உரிமையோடு எடுத்து உலக விஷயங்களில் மூழ்க ஆரம்பித்தார்கள். செட்டியார் சைக்கிளை ஸ்டாண்டு போட்டு நிறுத்திவிட்டு இந்த பக்கம் திரும்பினார். அவருடைய தர்ம பத்னி உலகம்மாள் தண்ணீரும் செம்புமாக தயாராக நின்று கொண்டிருந்தாள். செம்பை கையில் வாங்கி முகம் கைகால் சுத்தி செய்தார். இதற்குள் அவருடைய மகன் சிவக்கொழுந்து கடையிலிருந்து இறங்கி வந்து சைக்கிளில் உள்ள சாமான்களை ஒவ்வொன்றாய் இறக்கி கடைக்குள் கொண்டு போனான். இந்த காரியத்துக்கு அவனுடைய தாயாரும் உதவி செய்தாள். செட்டியார் செம்பை வாசல் படியில் வைத்துவிட்டு முகத்தை துடைத்துக் கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தார். இப்பத்தான் வாரியா, நல்ல எதிர்காத்து என்று மகனை பார்த்து அன்புடன் கேட்டார் வயசாளியான நல்லசிவம் செட்டியார். ஆமா, கைலாசத்தை எங்க காணோம் என்று தன் சின்ன மகளை கேட்டார் செட்டியார். பள்ளிக்கூடத்திலிருந்து இப்பதான் வந்து காப்பி சாப்பிட்டது. வெளியே எங்கேயாவது விளையாடப் போயிருக்கோம். கருப்பட்டி சிப்பம் என்ன விலை? பய இன்னைக்கு 7 ரூபாய் போட்டு தள்ளிட்டான் என்று சொல்லிக்கொண்டே பக்கெட்டில் இருக்கும் கச்சா துகளை எடுத்து வைக்க ஆரம்பித்தார். செட்டியாரின் தாயார் வடிவம்மாள் 2 தம்ளர்களில் காப்பியை கொண்டு வந்து வைத்தார். சாப்பிட்டு முடிந்ததும் கச்சா துகளையும் ரூபாய் நோட்டுகளையும் ஒழுங்கு பண்ணி தன் மனைவியிடம் கொடுத்து பெட்டியில் வைக்கச் சொல்லிவிட்டு கடைக்கு முன்னால் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தவர்களிடம் வந்தார். என்னையா, கோவில்பட்டியில் என்ன விசேஷங்கள் என்று அருகிலிருந்த ஒருவர்
Sample complete. Ready to continue?